எல்லாம் சேஞ்சு கூட ஒரு மரியாதை இருக்காது மேடம் அவங்ககிட்ட. எனக்கு அவன் வாயில நம்ம பொண்ணு எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு கேட்டா கூட ஒரு அவன் வாயில என்ன வருதுன்னு தெரியாது, அப்படி கேட்பான் மேடம். என்ன ஏ நான் உனக்கு புருஷனாடி அப்பப்ப எனக்கு ஃபோன் பண்ணிக்கிற, நீ என்னடி எனக்கு என்ன தெரியும் நீ எனக்கு ஃபோன் பண்ற அப்படியே அவன் வாயில் எப்படி வருமோ அப்படி பேசுவான் மேடம். அப்படி கூட சரி என்ன பண்றது, நம்ம பொண்ணுலாம் நம்ம பொண்ணு பண்றது இருக்குதேன்ட்டு நம்ம அப்ப கூட நான் பேச்சு வாங்கிக்கினா கூட ஃபோன் பண்ணுவேன்.
எதுக்குமா அந்த பொண்ணு அங்க விட்டுருக்கீங்க?
எங்க நான் மேடம் விட்டுருக்கிறேன், நான் இஸ்து இஸ்து வச்சா கூட இவங்க ஓடி ஓடி ஓடுது. நான் என்ன மேடம் பண்றதுன்னா வேணாம்மா அந்த பொண்ணுக்கே வேணாம்மா டேஸ் கொடுத்துருமா அப்படின்னு அதுவும் கேட்க மாட்டேங்குது.
இப்ப அவ அது கேட்டுதான் வந்திருக்கா, எனக்கு அவர் வேண்டாம். ஆனா அவ ஒரு விஷயம் ஃபீல் பண்ணா, நீங்க ரொம்ப திட்டுறீங்களாமேம்மா, ஏன் திட்டுறீங்க?
திட்டுறீங்கன்னா நான் என்ன மேடம் சொல்ற பேச்சு கேட்காது. இங்க வந்து அவன் மேலேயே ஆலோசனை இருக்குது, நம்ம இப்படியே இருந்தா எப்படி, நம்ம அப்படியே நம்ம ஆம்பளைங்கிட்ட போவாது இங்கே இருந்தா எப்படி, நம்மளுக்கு ஆம்பளை வேணும் நம்மளுக்கு குடும்பம் வேணும் அப்படின்னு ஆலோசனை மேல வீந்துருது, சாப்பிட மாட்டேங்குது.